நோன்பிலே உணவை உட்கொள்ளக்கூடாது பகல் பொழுது தடுத்தவன் யார்? அல்லாஹ். செயல்படுகிறேன். மனைவிடத்திலே சேரக்கூடாது தடுத்தவன் யார்? அல்லாஹ். இது போன்று உன் வாழ்க்கை அனைத்திலும், உன் வியாபாரத்தில், உன் தொழில் துறையில், உன் வருமானத்தில், உன் வாழ்க்கையுடைய விளையாட்டுகளில், உன் வாழ்க்கையுடைய பொழுதுபோக்குகளில், எல்லா துறையிலும் அல்லாஹ்வுடைய கட்டளை இருக்கிறதா, அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளை இருக்கிறதா என்று பார்த்தல் தான் தக்குவா. இதை கொடுப்பதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரமதானை கடமையாக்கிய நோக்கம். படைப்புகளை அல்லாஹ் படைத்ததின் நோக்கம் என்ன? என்ன? வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன். அல்லாஹ் படைப்புகளை படைத்ததன் நோக்கம் அல்லாஹுவை வணங்குதல். அல்லாஹுவை வணங்குதலை அல்லாஹ் ஏன் கடமையாக்கினான்? படைப்புகளை அல்லாஹ் படைத்ததன் நோக்கம் அல்லாஹுவை வணங்குதல். அல்லாஹுவை வணங்குதலுடைய நோக்கம் யா அய்யுஹன் நாஸ் உஅபுது ரப்பக்குமுல்லதீ ஹலகக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். மனிதர்களே, அல்லாஹுவை வணங்குங்கள், அவன்தான் உங்களுடைய முன்னோர்களையும் உங்களையும் படைத்தான். ஏன் வணங்குங்கள்? தக்குவாவை அடைவீர்கள். அல்லாஹ் படைப்புகளை படைத்ததன் நோக்கம் அல்லாஹுவை.